அஸ்ஸலாமு அலைக்கும். நீங்கள் சொல்லும் பாதை சரியாக இருந்தால் வேகமாக ஓடினால் மட்டுமல்ல, மெதுவாக நடந்தாலும் வெற்றி என்பது உறுதி. நம்பக்கூடாதவர்களை நம்பி ஏமாந்து விடுகிறார்கள். நல்லவர்களை சந்தேகப்பட்டு இழந்து விடுகிறார்கள். யாருக்கும் நீதான் முக்கியம் என்று நினைத்து கொண்டிருக்காதே. காரியம் முடியும் வரை கட்டை விரலாய் இருக்கும் நீ காரியம் முடிந்ததும் ஆறாம் விரலாய் அனாவசியமாய் ஆகிவிடுவாய். சந்தோஷம் என்பது நீ வாழும் இடத்தில் இல்லை, நீ வாழும் விதத்தில் உள்ளது. உறவுகளிடம் வளைந்து கொடு மூங்கிலைப் போல். ஆனால் யாருக்காகவும் ஒடிந்து விடாதே. ஒடிந்த உன்னை தூக்கி நிறுத்த யாரும் வரமாட்டார்கள். எல்லாம் இருப்பவர்களுக்கு எது கிடைத்தாலும் அலட்சியம்தான். எதுவும் இல்லாதவர்களுக்கு அன்பான வார்த்தைகள் கூட பொக்கிஷம்தான். தேவைகள் இருந்தால் திடீர் அக்கறை பாசம் வரும். தேவைகள் முடிந்த பின் நாம் யார் என்று கூட தெரியாமல் போய்விடும். அன்பாக பழகுவதை மறந்து அளவாக பழகுவதற்கு கற்றுத்தருகிறது சில அனுபவங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.